வணக்கம் மக்களே, ஆன்மீக பயணமாக இன்று ராமேஸ்வரம் வந்துள்ளோம். பொதுவாக மனிதர்கள், விலங்குகள் மற்றும் கோவில்கள் இவை அனைத்திற்கும் பின்னால் வரலாறுகள் இருக்கிறது என்று நம் முன்னோர்கள் காலத்திலிருந்தே சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நாம் படிக்கும் வயதிலிருந்தே அரசர்களின் வரலாற்றினை பற்றியும் படித்து ஓரளவு தெரிந்து கொண்டிருப்போம். ஆனால் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களுக்கு பின்னால் வெவ்வேறு விதமான கதைகளும் வரலாறுகளும் இருந்து வருகிறது. அத்தகைய வரிசையில் இன்று ராமேஸ்வரம் கோவிலில் லட்சுமண தீர்த்தத்திற்கான வரலாறை பற்றி நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ராமேஸ்வர லட்சுமண தீர்த்த உருவான வரலாறு இன்னைக்கு அதை பத்தி நம்ம பேச போறோம். ராமேஸ்வரம் போற அனைவருமே ராமநாத சுவாமி கோவிலில் சென்று 22 தீர்த்தங்களில் நீராடிட்டு பிறகு ராமர் பாதம் என்ற இடத்திற்கு வந்து ராமர் பாதத்தை வணங்கிட்டு பிறகு லட்சுமண தீர்த்தத்தை நோக்கி வருவாங்க. ஆன்மீக பயணமாக போகக்கூடிய அத்தனை பக்தர்களும் கண்டிப்பா இந்த இடங்களை போய் பார்ப்பாங்க. ஏன்னா ராமேஸ்வரத்தை சுற்றி பல தீர்த்த குளங்கள் இருக்கு. அதுல ஒன்றுதான் இந்த லட்சுமண தீர்த்த குளம். அதை பத்தி நம்ம பேச போறோம், வாங்க. கோவில் தீர்த்தம் என்றாலே அதன் மீது அனைவருக்கும் ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த தீர்த்தத்தினை மிகவும் விலை உயர்ந்த ஒரு வரமாக கருதப்படுகிறார்கள். இப்படி இருக்கும்போது ராமேஸ்வரம் கோவில் தீர்த்தம் என்றால் அனைத்தையும் விட பெரிதாக நினைக்கிறார்கள். ஆனால் ராமேஸ்வரம் லட்சுமண தீர்த்தத்திற்கு பின்னால் ஒரு வரலாறு இருக்கிறது. அது என்னவென்றால், ராவணன் சீதையை கடத்தி சென்றதால் ராமர் அவரை கொன்று அதன் பின்பு சீதையை மீட்டு அழைத்து வருகிறார். ராவணனை வதம் செய்த பாவத்தினை கழிப்பதற்காக லட்சுமணனார் உருவாக்கிய தீர்த்த குளமாகும். இதுதான் லட்சுமண தீர்த்தம் உருவான வரலாறு என்று ராமாயணத்தில் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரத்தில் மொத்தம் 64 தீர்த்த குளங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அத்தகைய குளங்களில் இந்த லட்சுமண தீர்த்த குளமும் ஒன்றாக இருக்கிறது. ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள 64 தீர்த்த குளங்களில் சில தீர்த்த குளங்கள் மட்டுமே ராமநாத சுவாமி திருக்கோவிலில் உள்ளே இருக்கின்ற கோவில் வளாகத்தை சுற்றி காணப்படுகிறது. இந்த தீர்த்தத்திற்கு எதிரே சீதாவின் தீர்த்தம் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் லட்சுமண தீர்த்தம் மட்டும் ராமேஸ்வரத்தில் இருக்கின்ற சிவன் கோயில் இடம்பெற்றுள்ளது. லட்சுமண தீர்த்தமானது ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள தீர்த்தங்களில் மிக முக்கியமான தீர்த்தங்களில் ஒன்றாகும். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் இங்கு கட்டாயம் வந்து செல்வார்கள். இந்த தீர்த்தமானது சீதையை கடத்தி சென்ற ராவணை வதம் செய்து தனக்கு ஏற்பட்ட பாவங்களை போக்குவதற்காக ராமர் தம்பி லட்சுமணனாரால் உருவாக்கப்பட்டது இந்த லட்சுமண தீர்த்த குளம் என்று ராமாயண வரலாற்றில் கூறப்படுகிறது.